திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. கல்வியில் சிறந்து விளங்கவும் அதில் முதல் இடம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கருப்பறியலூர். பாடல் 5. ஒருத்தி உமையோடும் ஒரு பாகமது ஆய நிறுத்தனவன் நீதி அவன் நித்த நெறியாய விருத்தனவன் வேதமென அங்கமவை ஓதும் கருத்தவன் இருப்பது கருப்பறியலூரே, கருத்தவன் இருப்பது கருப்பறியலூரே. ஒரு பாகமாக ஒப்பற்றவளாகிய உமையம்மையோடு கூடி விளங்கும் கூத்தனும் நீதியின் வடிவானவனும் அழியாதவனும் நெறி காட்டும் முதியோனும் வேதங்கள் 6 அங்கங்கள் ஆகியவற்றை ஓதும் தலைவனும் ஆகிய எம் பெருமான் சிவபெருமான் வீற்றிருப்பது கருப்பறியலூர் ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.